நாளை தொடங்கும் ஐபிஎல் வருவாயை இழந்த பிசிசிஐ பிளே ஆஃப்ல வந்துட்டு ஒரு புதிய விதிமுறையை வந்துட்டு அமல்படுத்தியிருக்காங்க என்றே சொல்லாங்க. பிசிசிஐ அண்ட் CSK வந்துட்டு டைரக்டா பிளே ஆஃப் என்று எப்படி ப்ரோ, இது எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா சாத்தியம் இருக்கு ப்ரோ. ஐபிஎல் வந்துட்டு மிகப்பெரிய பிஸ்னஸ் கேம். அதாவது கீழே இருக்கிற டீம் இந்த எல்ஜிடிசி இவங்கெல்லாம் வந்துட்டு எதிராக குரல் கொடுத்தாலும் அவங்களுமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐபிஎல்ல அந்த கீழே இருக்கிற டீம் இருக்காங்க இல்லையா, அதாவது பேர் வாங்காத டீம், பிராண்ட் இல்லாத டீம் வந்துட்டு அதிகமாக சம்பாதிக்கிறது யாரை வச்சுன்னு கேட்டிங்கன்னா CSK, mi, rcb இந்த 3 டீம் தாங்க அதிக பிராண்டு. ஓகே, அண்ட் அதுக்கப்புறம் கேகேஆர் இருக்கு. மீதி இருக்கிற டீம்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களை வச்சு அவங்க ஏர்ன் பண்ணுறாங்க. அதுதான் உண்மையான ட்ரூ என்பது குறிப்பிடத்தக்கது. இதை தான் இந்த மீட்டிங்கில் வந்துட்டு பிசிசிஐ தலைவர் ஜெய்சா எல்லாருமே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்திய நிர்வாகம் பேசியிருக்காங்க. அதாவது இந்த 4 பேரை வச்சு தான் நீங்கள் வந்துட்டு ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனால இப்போ திடுதிப்புன்னு இந்தியா பாகிஸ்தான் வந்துட்டு வார்னால என்னங்க சொல்கிறது, ஐபிஎல் சஸ்பெண்ட் பண்ணாங்க தற்காலிகமாக. பட் இந்த சூழலில் வெளிநாட்டு வீரர்கள் வந்துட்டு பயந்துட்டாங்க. ஓகேவா, எங்களால் விளையாட முடியாது, மேலும் இவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் பிசிசிஐக்கு கெட்ட பேர், ஐபிஎல்லே அதுக்கப்புறம் வந்துட்டு விளையாட முடியாத சூழல் ஏற்படும். இந்த சூழலை தான் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் வந்துட்டு போர் முடிவுக்கு வந்திருக்குங்க. தற்போது வந்த செய்தி என்னன்னா, உங்களுக்கே தெரியும், அதாவது நீங்களும் படிச்சிருப்பீங்க, இந்திய ஆர்மியையும் பாகிஸ்தான் ஆர்மியும் கம்பேர் பண்ணும்போது இந்திய ஆர்மி 80% ராணுவத்தில் வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்காங்க, வலுவாக இருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் ஆர்மி 20% தாங்க. வாய் தான், வேற ஒண்ணுமே கிடையாது, வளர்ச்சி கிடையாது. ஓகே, பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இருக்கார் இல்லையா, அவர் பதுங்கும் குழிக்கு சென்று பதுங்கிட்டாரு. அதாவது ராஜபக்சே வந்துட்டு ஓடினார் பார்த்தீங்களா, மக்கள் விரட்டி அடிக்கும்போது அந்த மாதிரி பதுங்கி ஓடிட்டாருங்க. இனிமே வந்துட்டு அதாவது இந்தியா ஆர்மியை சமாளிக்க முடியாதுன்னு. அதற்கு காரணம் என்னன்னா, பொருளாதார ரீதியாக வந்துட்டு பாகிஸ்தான் ரொம்ப பின்தங்கி இருக்காங்க. அதனால ராணுவ வளர்ச்சி பெறலைங்க. அவங்கனால வந்துட்டு இந்தியா ஆர்மியை எதிர்த்து எவ்வளோ நாள் சண்டை போட முடியும்னா மினிமம் 4 நாள் 3 நாள் தான். ஆனால் இந்தியா வந்துட்டு ரஷ்யாவே எதிர்த்து ஒரு 100-150 நாள் வந்துட்டு ஃபைட் பண்ணலான்னு வைங்களேன். பட் இந்த சூழல்ல பாகிஸ்தான் சின்ன நாடுங்க. இவங்க எதனால வந்துட்டு இவ்வளோ பெரிய அட்டாக்கை பண்ணாங்கன்னு தெரியல. அதாவது பஹல்காம்ல வந்துட்டு 27 இந்தியர்களை கொன்னாங்க பார்த்தீங்களா, அதுதான் ஆர்வ கோளாறு. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த பயங்கரவாதிகள், அந்த தீவிரவாதம், மதம், இவங்க ஏன் தான் இப்படி இருக்காங்க ஏன்னு தெரியலங்க. இத்தனைக்கும் மனுஷங்க தான், ஓகேவா, மனுஷங்களையே மனுஷன் அழிக்க நினைக்கிறது இந்த பாகிஸ்தான் நாட்டுக்காரங்க தான், ஓகேவா. இந்த சூழல்ல வந்துட்டு இந்தியா மிகப்பெரிய அடி கொடுத்துருக்காங்க என்று சொல்லலாம். இந்த தாஜ் ஹோட்டலை வந்துட்டு தாக்குனப்ப இந்தியா கம்முன்னு இருந்துட்டாங்க. அப்ப காங்கிரஸ் ஆட்சி பண்ணுச்சு, அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி இல்லை ராணுவத்தில். ஆனா இப்போ உங்களுக்கு தெரியும், உலகம் சுற்றும் வாலிபனா இருக்காருங்க நம்ம மோடி. அதாவது பெரிய பெரிய நாட்டு பிரதமரோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்காரு. அவங்க தாங்க அந்த S-400 automatic system மிஷினை வந்துட்டு இறக்குனதுனால தான் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிரதமர் மோடி, அதாவது என்ன சொல்றது, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, ஏகப்பட்ட தாக்குதல்கள் வந்துட்டு ரேடர் மூலம் பல மாநிலங்கள தாக்கியிருக்காங்க பாகிஸ்தான். ஆனால் அந்த ஒரு S-400 வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த குண்டை சுட்டு வீழ்த்தி இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இப்போ கம்பேக் டு மேட்ருக்குள்ள வந்துடலாம். அதாவது பிரதமர், பாகிஸ்தான் பிரதமரே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, வெள்ளக்கொடியை காமிச்சிட்டாங்க. அவர் வந்துட்டு இனிமேல் நம்ம உயிருக்கும் உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு பதுங்குகுழியில் வந்துட்டு பதுங்கிட்டாருன்னு வைங்களேன். குடும்பத்தோடு போய் பதுங்கிட்டாரு. பட் இந்த சூழலில் போர் நிறுத்தப்பட்டிருக்கு. எல்லா நாடுகளுமே வந்துட்டு வேணாங்க, சின்ன பசங்க விட்டுருங்க. பட் இராணுவத்தில் இந்தியா எவ்வளோ பெரிய ஆள்னு இதுலேயே எல்லாத்துக்குமே தெரிய வந்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாராளுமன்றத்தில் பாகிஸ்தான் எம்பிக்கள்லாம் அழுதிட்டாங்க, கதறிட்டாங்க, இந்தியா காலில் வந்துடும், தயவு செய்து விட்டுருங்க, எங்கள் அப்பாவி மக்களை விட்டுருங்கன்னு. ஆனால் இந்தியா இதுவரை அப்பாவி மக்களை தாக்கலங்க. ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கிறனும், பயங்கரவாதிகள் இருக்கிற இடத்த தான் தகர்த்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இந்த சூழலில் பாகிஸ்தான் பயந்துட்டாங்க, எங்களை விட்டுருங்க, இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடக்காது அப்படின்னு காலில் விழுந்திருக்காங்க. அதனால போர் வந்துட்டு நிறுத்தப்படும் என்று ஒரு முக்கியமான டேட்டா வெளியாக இருக்கு. இன்னும் 2-3 நாளில் வந்துட்டு நார்மல் நிலைக்கு வந்துருமாமா. அப்போ ஐபிஎல் வந்துட்டு இன்னும் 2-3 நாளில், அப்படி இல்லைன்னா வர்ற மண்டே வந்துட்டு தொடங்கிவிடும் என்று ஐசிசி தரப்புல இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏன்னா வெளிநாட்டு பிளேயர்களும் டிராவல் பண்ண முடியாது. டிராவல் பண்ணால் அங்கேயும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்க இங்கே இருந்து அவங்க இங்கே இருக்கிற வரையே ஐபிஎல் ஷார்ட் ஃபார்மேட் டைரக்டா லீக் தொடர முடிச்சிட்டாங்க. பிளே ஆஃப் தொடர் தான் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் திடுதிப்புன்னு நின்ன உடனே ஏகப்பட்ட வருவாயை வந்துட்டு பிசிசிஐ வந்துட்டு இழந்திருக்காங்க. ஏறத்தாழ ஒரு 400 கோடிக்கு மேலே ஸ்பான்சர்ஷிப் போயிருக்குங்க. இந்த சூழல்ல மீண்டும் அதை ரெக்கவர் பண்ணணும்னா எப்படி இந்தியா பாகிஸ்தான் மோதும் போது தான் மிகப்பெரிய ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும், அந்த மாதிரி CSK பிளே ஆஃப்குள்ள வந்தால் தான் மிகப்பெரிய ஸ்பான்சர்ஷிப்பை எடுக்க முடியும். இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா டைரக்டாக அதாவது CSK பிளே ஆஃப்குள்ள வர்ற மாதிரியும், அதாவது டாப் 4 பிளேஸில் gt, rcb, பிபிகேஎஸ், mi இடம் பிடிச்சிருந்தாங்க இல்லையா, பஞ்சாப்பை வந்துட்டு வெளியே தள்ளிட்டு gt, rcb, mi இந்த 4 பிராண்ட் டீம் வந்துட்டு டைரக்டாக பிளே ஆஃப் செல்லும் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது என்ன ப்ரோ லாஜிக் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா டீம் ஓனர்களும் இதை பேசியிருக்காங்க. ஆனால் ஐபிஎல்லை பொறுத்தவரை பிஸ்னஸ் கேம், ஓகேவா? இந்த சூழலில் வந்துட்டு CSK உள்ளே வந்தால் தான் அந்த இழப்பை வந்துட்டு சரி கட்ட முடியும். அதற்காக தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. இந்த 4 டீம்னால தான் rcb, mi and CSK னால தான் கீழே இருக்கிற டீம் வந்துட்டு மிகப்பெரிய பிராண்ட் அம்பாசிடராக இருக்காங்க. அதனால வந்துட்டு அவங்க ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த சூழல்ல mi, rcb, gt, CSK play ஆஃப்ல மோத உள்ளார்கள் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.